எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபூஸ் சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் மிதுன ராசி அன்பர்களே, இந்த வார ராசி பலன்களுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். 2025 ஜூன் 23 முதல் 29 வரை தமிழ் கலியுகம் விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 9 முதல் 15 வரை இந்த நாட்களுக்கான ராசி பலன்களை முதல் 7-8 நிமிடங்களுக்குள்ளும் அதைத் தொடர்ந்து இந்த நாட்களில் ஒவ்வொரு நாளுக்கான திதி நட்சத்திரங்களுடைய சிறப்பை பற்றியும் இதில் விரிவாக காண்போம். அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். மிதுன ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு 10ஆம் நிலையிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். 10ஆம் நிலையிலே அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் குருவினுடைய வீட்டிலும், அந்த குரு பகவான் உங்களுடைய ராசியிலும் இருக்கிறார். அது மட்டுமல்ல, உங்களுடைய ராசிநாதன் புதன் சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகம், நிபுணத்துவ யோகம், குரு சூரியனோடு இணைந்து குரு ஆதித்ய யோகம் என்று அமைந்திருந்த நிலையில புதன் 22 ஜூனில் அவர் 2ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியானார். உங்களுடைய ராசிநாதன் 4ஆம் இடத்திற்கும் அதிபதி. 4ஆம் இடத்திற்கும் அதிபதியான உங்கள் ராசிநாதன் 2ஆம் இடத்துல இருப்பது சில நிலைகளிலே உங்களுக்கு சிறப்பை தரும். என்னவென்று பார்ப்போம். புதன் வேசியோகத்தின் மூலமாக சந்தோஷத்தை, அதே சமயத்துல எந்த ஒரு நிலை என்றாலும் ஒரு பிரச்சனைகளுக்கு இடம் கொடுக்காமல், பேச்சிலே தீவிரம் காட்டாமல், உங்களுடைய முயற்சிகளிலே மிகப்பெரிய தீவிரம் எல்லாம் காட்டக்கூடாது. எதை செய்ய வேண்டுமோ எப்படி செய்ய வேண்டுமோ அந்த முறையிலே மெதுவாக செய்யும் போது வெற்றி என்பது வந்துவிடும். தீவிரத்தை காட்டாமல் வெற்றிக்கான வழிகளை பெற முடியும். இந்த வாரத்தை பொறுத்தவரை பொதுவில் எல்லா ராசிக்காரர்களுக்கும் இந்த வான நிலைகளிலே பார்க்கும்போது இருக்கக்கூடிய யோகம் என்பது நபாச யோகங்களில தாமின் யோகம் என்பது குழந்தைகளின் மூலமாக செல்வ நிலை மற்றும் புகழ் பெறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. அது உங்களுடைய ராசிக்கும் பொருந்தும். அது மட்டுமல்லாமல் சுப யோகம் என்பது அற்புதமாய் அமைந்திருக்கிறது. உங்கள் ராசியில சுப யோகம், அதாவது 2 மற்றும் 12ஆம் இடங்களில உங்கள் ராசிக்கு சுபத்தை தரக்கூடிய சுபர்கள் இருக்கக்கூடிய அமைப்பு வார துவக்கத்திலே அது அற்புதத்தை தருகிறது. ஏனென்றால் திங்கள் செவ்வாய்க்கிழமைகளில 23 மற்றும் 24 ஆகிய தேதிகளில செவ்வாய் இருப்பது என்னவோ 3ஆம் இடத்துல கேதுவோடு, ஆனால் உங்களுடைய ராசிக்கு முன்பின், அதாவது 12ஆம் இடத்துல சந்திரன் ரிஷபத்திலே இருப்பார், அற்புத பலன்களை தருவார். உங்களுடைய ராசிநாதன் 2ஆம் இடத்துல இருப்பார். ஆகையினாலே 12, 2 சுப கிரகங்கள் உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தை விற்றாவது கையிலே பணம் இருக்கும், அல்லது கையில் பணம் இருந்தால் அது ஏதேனும் ஒரு செலவிலே போட்டால், ஒரு தங்கத்தை வாங்கி வைத்தீர்கள் என்றால் விலை உயர்ந்த நன்மையை பயக்கும். அப்படி இந்த 12, 2க்கான ஒரு சுபத்துவம் என்பது அமைகிறது.
ஆட்சி அதிகாரம் வீட்டிலும் சரி, இப்போது உங்களுடைய பொறுப்பும் சரி, வெற்றிக்கான வழிகளை தரும். உங்கள் பேச்சுக்கு மதிப்பு ஏற்படக்கூடிய நாட்களாக இது அமையும். புதன் பொறுத்தவரை உங்களுடைய ராசிநாதன் இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய காரணத்தினால் பேச்சில எதை பேச வேண்டுமோ அதை சாமர்த்தியமாக பேசி, அதாவது வெற்றிக்கான வார்த்தைகளை பேசி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பாக்கியத்தில் ராகு, ராசியில் சூரியன். அதனால் அரசு மற்றும் தந்தை வழியில சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். அதில் ஏதேனும் ஒரு முரண்பட்ட போக்கு தென்பட்டால் அதில் கவனமாக இருந்து வெற்றியை பெறுவதற்கான வழி சாத்வீகமாக அந்த வெற்றியை பெறுவதற்கு கோபதாபங்கள் இல்லாமல் படபடப்பு இல்லாமல் பேசி வெற்றியை பெற்றுக்கொள்ள வேண்டும். சாதனை அனுகூலமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். முதலில் எந்த விதமான விஷயத்திலும் முரண்படக்கூடாது. வாகனத்திலே பயணப்படுகிறீர்கள், சட்டத்திற்கு உட்பட்டு பயணப்பட வேண்டும். சட்டத்திற்கு புறம்பாக ஏதோ திடீரென்று ஒரு அவசரமாக வேகமாக சென்று விட்டீர்கள் என்றால் காவலர்கள் பிடித்தால் முரண்பட்ட கருத்துக்களையோ முரண்பாடான பேச்சையோ நிச்சயமாக இருக்கக்கூடாது. இந்த நிலையில சற்று சாரி என்று சொல்வதிலே பிரச்சனை இல்லை. பிரச்சனை அத்தோடு முடிந்துவிடும். பிரச்சனை பெரிதாக்கி கொள்வது என்பது உங்களுடைய பேச்சில இருக்கும். அப்படி இல்லாமல் உங்களுடைய ராசிநாதன் புத்தி தரக்கூடிய புதன் இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய காரணத்தினால் இன்டலெக்சுவல் ஸ்பீச், அதாவது புத்திகாரகன் தரக்கூடிய புத்தியோடு பேசி வெற்றி பெற வேண்டும். உங்கள் இல்லத்து பெண்களையோ வழியில் பார்க்கக்கூடிய பெண்களையோ உடன் வேலை செய்யக்கூடியவர்களையோ மதித்து நடப்பதன் மூலமாக இந்த வாரத்திலே நிச்சயமாக ஏதோ ஒரு அனுகூலம் ஆதாயம் வரக்கூடிய அமைப்பு இந்த வார பலன்களிலே இந்த கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலங்களாக காட்டுகிறது. ராசியில் சூரியன் இருப்பது, குரு இருக்கக்கூடிய காரணத்தினால் உங்களுடைய மனநிலையை அலைபாய விடாமல் ஒரு பித்த, அதாவது ஒரு போக்கஸ்ட் மைண்ட் என்பது வேலையில் கண்ணுங்கருத்துமாக இருக்க வேண்டுமே தவிர விவகாரத்திலே அல்ல. பிரச்சனைகளிலே ஈடுபடக்கூடாது. பேச்சில் பிரச்சனை உங்களுக்கு கீழ்தான் என்று குடும்ப உறுப்பினர்களை ஏதேனும் ஏளனமாக அல்லது தவறான வார்த்தைகளிலே பேசிவிட்டால் சிக்கல் வரும். அதிலே கவனமாக இருங்கள். வாழ்க்கை துணையோடு எந்த விதத்திலும் பிரச்சனைகளில முரண்பாடுகளில் ஈடுபடாமல் இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். உங்கள் ராசிக்கு 6 மற்றும் லாபத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் அவர் மூன்றாவது இடத்திலே சஞ்சாரிப்பு, அதுவும் கேதுவோடு இணைந்து ஆகையினால எலக்ட்ரானிக் விஷயங்கள், உங்களுடைய தகவல் தொடர்பு சாதனங்கள் இவற்றிலே ஏதேனும் மாற்றி அமைக்கக்கூடிய புதிதாக வாங்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். எது ஒரு திட்டம் தீட்டி நடவடிக்கை எதை செய்கிறீர்கள் என்றாலும் சற்று கவனத்தோடு அந்த திட்டம் வெற்றி பெறும் வரை அந்த பேச்சை வெளியே சொல்லாதீர்கள். அதை பற்றிய திட்டத்தை வெளியே சொல்லக்கூடாது. சகோதரர்களோடு முரண்பாடு இல்லாமல் எந்த ஒரு விஷயம் செய்தாலும் தடம் மாறவும் கூடாது, தடுமாறவும் கூடாது. நேர்மையின் வழி நின்று வெற்றியை பெற வேண்டும். நிச்சயமாக உழைத்த உழைப்பிற்கு வெற்றி என்பது இருக்கும். கோபம், தான் என்ற அகந்தை, பிடிவாத குணம் இல்லை என்றால் ஏதோ ஒன்று பழைய விஷயத்தை சொல்லி ஏதோ ஒன்று பழி அடுத்தவர்கள் மீது போட்டு தப்பிக்கலாம் என்று யோசிப்பது, இவையெல்லாம் அறவே தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் சகோதரர்கள், நண்பர்கள், உங்கள் மீது நல்ல மதிப்பு வைத்திருக்கக்கூடிய எந்த நபராக இருந்தாலும் அவர்களுடைய உறவை கெடுத்து கொண்டீர்கள் என்றால் நிச்சயம் அது ஒரு தீர்வாக அமையாது. உங்களுடைய ராசியை பொறுத்தவரை குரு ராசியிலேயே இருக்கக்கூடிய அந்த காரணத்தினால் சில சமயம் உணர்ச்சி வசப்படக்கூடிய அமைப்பு, உணர்வு பூர்வமாக பேசிவிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஆகையினால் பேச்சில உண்மை வெளிப்படைத்தன்மையோடு இருப்பது வெற்றியை தரும். மன அழுத்தம் இல்லாமல் இருப்பதற்கு யோகா தியானம் செய்வது வெற்றியை தரும். சனி பகவான் 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காரணத்தினால் திடீரென்று வெளியூர் வெளிநாடு மூலமாக அனுகூல பலன்கள் வருவதற்கு வாய்ப்புகள் நிச்சயம் அதிகமாக இருக்கிறது. உங்களுடைய வருமானத்தை அதிகரிக்க வேண்டும் என்று இருக்கக்கூடிய தொழில் அல்லது வேலை இல்லாமல் புதிய வருமானம் வர வேண்டும், தொழில் வர வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் அதற்கான முதலீடுகள் செய்யும் போது அலசி ஆராய்ந்து செய்ய வேண்டும். இஷ்டப்படி ஏதேனும் கடன் வாங்கி போட்டு சிக்கிக் கொள்ளக்கூடாது. மிருகசீரிடம் 3, 4 பாதங்களில் பிறந்திருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களுக்கு செவ்வாய் கேது இணைவு ஆகையினால எந்த ஒரு சிக்கலாக இருந்தாலும் அது தீர்ந்துவிடும். பதற்றம் இல்லாமல் வேலை செய்யுங்கள், நினைத்த லாபம் என்பது கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்திருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய இந்த திருவாதிரை நட்சத்திரம் என்பது ராகுவினுடைய நட்சத்திரம். சிவனுக்கு மிக சிறப்புகளை எல்லாம் பெற்றிருக்கக்கூடிய, சிவனின் சிறப்புகளை எல்லாம் பெற்றிருக்கக்கூடிய நட்சத்திரம். ஆகையினால் அந்த அப்படிப்பட்ட ராகுவானவர் இந்த சமயத்திலே குரு பார்வை பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால் நினைத்தது நடக்கும். புதிய விஷயங்களிலே புதிய தொழிலிலே ஈடுபடும் போது புதிதாக எதை வாங்க வேண்டும் என்றாலும் அது பலிக்கும். அது மட்டுமல்லாமல் புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களிலே பிறந்திருப்பவர்களுக்கு உங்களுடைய குரு நிச்சயமாக உங்களுடைய பதவி, பெயர், புகழை உயர்த்தக்கூடிய அமைப்பு இருக்கும். மிதுனராசிக்காரர்கள் பொதுவிலே எந்த விதமான பதற்றமும் இன்றி பொறுமையாக உங்களுடைய வேலையை செய்து ஈகோவெல்லாம் பார்க்காமல் இருந்தால் வெற்றி நிச்சயம். செவ்வாய்க்கான வழிபாடு, ராகுகால வேலையிலே விளக்கேற்றி வழிபாடு, இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்களிலே வழிபாடு, வெள்ளிக்கிழமைகளிலே நெய் தீப வழிபாடு, பசுவிற்கு தீவனம் தருவது, இவையெல்லாம் பரிகாரமாக அமையும். அன்பு நேயர்களே, விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 9ஆம் நாள் திங்கட்கிழமை, ஜூன் 23, 2025 10:10, அதாவது PM வரை திரையோதசி, அதன் பின்னர் சதுர்த்தசி. கார்த்திகை நட்சத்திரம் 3:16 PM வரை, அதன் பின்பு ரோஹிணி நட்சத்திரம். மரண யோகம் 3:16 PM வரை. அதனால் இந்த நாளிலே பெரும்பாலும் நாளிலே மரண யோகமாக இருக்கிறது. அதன் பின் அமிர்த யோகம். இது சோமவார பிரதோஷம், சிவ வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. மாலை 4:30 மணிக்கு மேல் 6 மணிக்குள்ளாக உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே சிவாலயங்கள் இருந்தால் அங்கு சென்று நந்திக்கான அபிஷேகங்களை எல்லாம் ஆராதனைகளை எல்லாம் கண்டு அதன் பின்பு சிவன் மற்றும் பார்வதி வழிபாடு, அம்பாள் வழிபாடு என்பது நிச்சயமாக பிரச்சனைகளிலிருந்து தோஷங்களிலிருந்து உங்களை மீட்டெடுத்து வெற்றிக்கான வழியை காட்டும். அடுத்தது ஆனி 10 செவ்வாய்க்கிழமை ஜூன் 24 2025 6:59 PM வரை சதுர்த்தசி, அதன் பின்னர் அமாவாசை திதி துவங்குகிறது. இன்றைய நட்சத்திரமாக, அதாவது செவ்வாய்க்கிழமை என்ற நட்சத்திரமாக ரோஹி நட்சத்திரம் 12:54 PM வரை அமைகிறது. அதன் பின்பு மிருகசீரிட நட்சத்திரம். அமிர்த சித்த யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. இந்த நாள் போதாயன முறைப்படி அதை பின்பற்றுபவர்களுக்கு அமாவாசை, கிருஷ்ணரின் அமாவாசை என்றும் கூட சொல்லப்படுகிறது. கிருஷ்ண அங்காரக சதுர்த்தசியாக இந்த நாள் அமைகிறது. யம தர்ப்பணம் விடுவது பித்ருக்களுக்கு யமலோகத்திலிருந்து விடுபடக்கூடிய அந்த அமைப்பை ஏற்படுத்தி தருகிறது. ஆகையினாலே அது கடமை. உங்களுக்கு தர்ப்பணம் கடமையாக்கப்பட்டிருந்தால் அதை செய்வது உங்களுடைய பித்ருக்கள் அவர்கள் யமலோகத்திலே இருந்தால் அங்கிருந்து முக்தி பெறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. இந்த நாளிலே முருகன் வழிபாடு என்பது வெற்றிக்கான வழிகளை தரும். செவ்வாய்க்கிழமை உக்ர தெய்வ சன்னிதானங்களுக்கு சென்று வழிபாடு செய்வது. இப்போது அமைப்பு இருக்கக்கூடிய, அதாவது சிம்ம ராசியிலே இணைந்திருக்கக்கூடிய கேது செவ்வாயின் காரணமாக விஸ்போட்டக் யோக் என்று சொல்லக்கூடிய, அதாவது வெடிக்கக்கூடிய, வெடித்து சிதறக்கூடிய ஒரு யோகம். அது போன்ற விபத்துகளோ அல்லது வாகன விபத்துக்களோ இல்லாமல் தடுப்பதற்கான வழிகளை உங்களுக்கு பாதுகாப்பையும் தரும். அடுத்தது புதன்கிழமை ஆனி 11 ஜூன் 25 2025 4:01 PM வரை அமாவாசை, பின்னர் பிரதமை. இந்த நாளில் மிருகசீரிட நட்சத்திரம் 10:40 AM வரை, அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரம். சித்த யோகம் நாள் முழுவதும் சித்த யோகமாக அமைகிறது. இந்த நாளிலே பித்ரு வழிபாடு ஏற்றத்தை தரும். பிண்ட பித்ரு யஜ்யம் செய்வதற்கான நாள். போதாயன இஷ்டி, போதாயன முறைப்படி வழிபாடுகளை செய்பவர்களுக்கு நேற்று முன்தினம், அதாவது செவ்வாய்க்கிழமையாக அமாவாசையாக கடைபிடித்தவர்களுக்கு இது போதாயன இஷ்டி, போதாயன அமாவாசை என்று நேற்று சொல்லியிருந்தேன். இஷ்டி என்பது அவர்கள் இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு செய்வது, தீபம் ஏற்றி வழிபாடு செய்யக்கூடிய நாளாக அமையும். அடுத்தது வியாழக்கிழமை ஆனி 12 ஜூன் 26 2025 1:24 PM வரை பிரதமை, அதன் பின்னர் திதியை. நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் 8:46 AM வரை திருவாதிரை, அதன் பிறகு புனர்பூசம் நட்சத்திரம். மரண யோகம் 8:46 AM வரை, அதன் பின்னர் அமிர்த யோகம். இந்த நாளிலே வியாழக்கிழமை அன்று அவசிய நல்ல காரியங்கள் அனைத்தையும் மதியம் 3:30க்கு பின்பு செய்யலாம். இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு, தீபமேற்றி வழிபாடு இவையெல்லாம் செய்ய ஏற்ற நாள். ஆஷாட சுத்தம், தெலுங்கு மாத பிறப்பு. சந்திர தரிசனம் மாலை வேளையில மேற்கு திசையிலே சந்திரனை நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த அமைப்பு ஒரு 6:30 மணிக்கு மேல் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருக்கும் போது சந்திர தரிசனத்தினுடைய சரியான நேரத்தையும் நான் பதிவுகளிலே தந்து கொண்டு தான் இருக்கின்றேன். இந்த நாள் வாராகி நவராத்திரி பூஜை துவங்கக்கூடிய நாள். இன்று முதல் 9 நாட்களுக்கு வாராகிக்கு விதவிதமான அபிஷேகங்கள், ஆராதனைகள், அலங்காரங்கள் எல்லாம் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரம் செய்து வழிபாடு செய்வது வெற்றிக்கான அமைப்பு. நிச்சயம் நீங்கள் பங்கு கொள்ள முடிந்தால் பங்கு கொள்ளுங்கள். காரணம் என்னவென்றால், எதுவும் நான் சொல்கின்றேன், சிம்ம ராசியிலே நிகழக்கூடிய அந்த செவ்வாய் கேது இணைவு அந்த அளவிற்கு பெரும்பாலும் சரியில்லை. அதனால் அந்த தோஷங்களிலிருந்து வெளிவருவதற்கு இந்த அம்பாள் வழிபாடு, வாராகி அம்மன் வழிபாடுகளிலே கலந்து கொள்வது சிறப்பை ஏற்படுத்தும். அடுத்தது வெள்ளிக்கிழமை ஆனி மாதம் 13ஆம் நாள் ஜூன் 27 2025 11:19 AM வரை திதியை, அதன் பின்னர் திருதியை. புனர்பூசம் நட்சத்திரம் 7:21 AM வரை, பிறகு பூசம் நட்சத்திரம். இந்த நாள் 7:21 காலை வரை சித்த யோகம், அதன் பின்னர் மரண யோகம். பூரி ஜெகநாதர் கோவிலில் இந்த நாளிலே ரத யாத்திரை, அமிர்த லக்ஷ்மி விரதம் மற்றும் பூஜை. பசும்பால் வைத்து அம்மனுக்கு அம்பாளுக்கு நிவேதனம் செய்து அருந்துவது நல்லது. அதனோடு கூட மூலிகை பொருட்கள் என்று சொல்லக்கூடிய இந்த பாலிலே கலந்து 5 பொருட்கள், அதாவது ஜாதிக்காய், ஏலக்காய், ஜாபத்திரி, பச்சை கற்பூரம், லவங்கம் இவற்றையெல்லாம் பசும்பாலிலே கலந்து நிவேதனமாக வைத்து அதன் பின்பு நீங்கள் அருந்துவது, அடுத்தவர்களுக்கும் கொடுப்பது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். மன வருத்தமெல்லாம் நீங்கி குடும்பத்திலே மகிழ்ச்சியை தரக்கூடிய அமைப்பை இது தரும். அடுத்தது சனிக்கிழமை ஆனி 14 ஜூன் 28 2025 9:54 AM வரை திருதியை, பின்னர் சதுர்த்தி. பூசம் நட்சத்திரம் 6:35 AM வரை பூசம் நட்சத்திரம், அதன் பிறகு ஆயில்யம் நட்சத்திரம். அவசிய நல்ல காரியங்கள் அனைத்தையும் 6:35 காலைக்குள் செய்ய வேண்டும். அதாவது 6:35க்குள் செய்ய வேண்டும் நல்ல காரியங்களை. விநாயகர் வழிபாட்டிற்கு இது ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை ஆனி 15 ஜூன் 29 2025 9:14 AM வரை சதுர்த்தி, அதன் பின்னர் பஞ்சமி. ஆயில்யம் நட்சத்திரம் 6:34 AM வரை, அதன் பிறகு மகம் நட்சத்திரம். சதுர்த்தி விநாயகர் வழிபாடு 6:34 AM வரை சித்த யோகம், பின்னர் நாள் முழுவதும் மரண யோகம். ஆகையினால் நாள் பொழுது அவசிய நல்ல காரியங்களை எல்லாம் இந்த நாளிலே செய்யாமல் இருப்பது தான் சிறப்பு. ஏனென்றால் அதை அடுத்த நாட்களிலே சிறப்பு நாட்களிலே செய்து கொள்ளலாம். இந்த நாள் பஞ்சமி, தெய்வ காரியங்களுக்கு மிக முக்கியம். அம்மன் வழிபாடு, கந்த பஞ்சமி. இந்த ஸ்கந்த பஞ்சமி என்பது முருகனுக்கு ஏற்ற அமைப்புகளை எல்லாம் உங்களுக்கு இந்த வழிபாடு என்பதே மிக சிறப்புகளை எல்லாம் தரும். மங்கள கௌரி விரதம். இந்த மங்கள கௌரி விரதம் என்பது ஒரு 4 நாட்கள் அமைகிறது. இதற்கு முன்பு அந்த பதிவுகளிலே நான் சொல்ல தவறிவிட்டேன். ஏனென்றால் அந்த பதிவு தராமல் இருந்தேன், கணித்து வைத்திருந்தேன், எழுதி வைத்திருந்தேன் தொகுத்து. ஆனால் அதை சொல்ல தவறிய காரணத்தினால் இந்த பஞ்சமியையாவது நீங்கள் தொடர்ந்து, அதாவது கௌரி விரதங்களை நீங்கள் கொண்டாடலாம். ஜூலை 29 2025 மூன்றாவது மங்கள கௌரி விரதம். நான்காவது மங்கள கௌரி விரதம் என்பது ஆகஸ்ட் 5 2025 அமையும். மங்கள கௌரி விரதம் என்றால் என்ன? மஞ்சளை அம்மனாக பிடித்து வைத்து வழிபடலாம். இல்லை என்றால் உங்கள் இல்லத்திலே அம்மன் ஆன விக்கிரகங்கள் இருந்தால் அதை வைத்து அந்த அலங்காரம் செய்து நீங்கள் அதை சங்கல்பம் அந்த நாளிலே எழுந்து அதிகாலையிலே எழுந்து குளித்து சங்கல்பம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். நெய் விளக்கு ஏற்றி தேவியினுடைய அம்மனுடைய சிலை இருக்கிறது என்றால் அதை வைத்து வழிபாடு செய்யலாம். சோடசோபாச்சார முறை, அதாவது 16 படி சடங்கு என்று சொல்வார்கள். அந்த 16 படி சடங்கு தெரிந்தால் பின்பற்றலாம். அல்லது பார்வதி தேவிக்கு கிராம்பு, வெற்றிலை, ஏலக்காய், பழங்கள், லட்டு, அது மட்டுமல்லாமல் மங்கள பொருட்கள் மற்றும் 16 வளையல் இவையெல்லாம் வைத்து வழிபாடு செய்வதற்கு, 16 வகையான பொருட்களை வைத்து வழிபாடு செய்வதற்கு இந்த நாள் மிக ஏற்றது. இந்த மங்கள கௌரி விரதம் என்பது நிச்சயமாக அற்புதங்களை செய்யும். திருமணமான பெண்களுக்கு வாழ்க்கையிலே அந்த கணவன் மனைவியுடைய வாழ்க்கையில இனிமையை, இல்லற இனிமையை தரும். திருமணமாகாத பெண்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமைய இது நல்ல ஒரு வரம் என்பது அமையக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். ஆகையினாலே இது போன்ற அமைப்புகளை எல்லாம், இது போன்ற முக்கிய நாட்களை எல்லாம் பயன்படுத்திக் கொள்வது என்பது இன்றியமையாது, தவறவிடக்கூடாது. அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். அவ்வப்போது கிரகநிலைகளுடைய அனுகூலங்களையும் நாள் மற்றும் திதி நட்சத்திரங்களுடைய சிறப்புகளையும் உங்களுக்காய் நான் பதிவுகளாக தந்து கொண்டிருக்கின்றேன். பதிவு பயனுள்ளதாக இருக்கும் என்றால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். உங்களுடைய ஆதரவு இன்றியமையாதது. நன்றி.